Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம சோளத்தை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சோள கிச்சடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: காய்ந்த சோளம் 200 கிராம். காய்ந்த சோளம் பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். கேரட் 1, பீன்ஸ் 5, வேக வைத்த பட்டாணி 50 கிராம், பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய். முதல்ல காய்ந்த சோளத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது ஏற்கனவே காய்ந்த சோளம் தான், அதனால் நம்ம அதை வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம சோளத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம கடாயில் சேர்த்துட்டு கடாயில் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சோள பவுடரை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். சோள பவுடர் பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சு வறுக்கணும். சோளம் பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. நம்ம உடம்பில் உள்ள செல்களோட சேதத்தை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இந்த சோளத்துக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதய நோய், புற்றுநோய் இந்த மாதிரியான நோய்கள் வராமல் நம்மளை பாதுகாக்கக்கூடியது. அரிசியை விட சோளத்தில் தான் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. சோளம் நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். சோளத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் இ இருக்குது. இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம கேரட்டையும் பொடியாக நறுக்குன பீன்ஸையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். சோளத்தில் அதிக அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்குது. ஒரு கப் வேக வச்ச சோளத்தில் பார்த்தீங்கன்னா 4 கிராம் நார் சத்து இருக்குது. இது மலச்சிக்கல், இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லேருந்து சரியாக உதவி செய்யும். கேரட், பீன்ஸ் எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்த பட்டாணியை இதில் சேர்த்தரலாம்.
பட்டாணி சேர்த்து வதக்கி முடித்த பிறகு நான் அதில் 3 பங்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது சோளம் 200 கிராம் எடுத்திருந்தேன். சோளம் எடுத்த அதே கப் அளவுக்கு நான் 3 பங்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு முடித்த பிறகு நம்ம இதில் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம சோளத்தை அரைச்சி வறுத்து ஆற வச்சுருந்தோம், அந்த பவுடரை இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு உப்புமா நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான சோள கிச்சடி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.